Hi friends, அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? rajma gravy செய்ய ஆரம்பிச்சிடலாங்க. ஒரு மண் பாத்திரம் அடுப்புல வச்சு ரெண்டு டேபிள் ஸ்பூன் வந்து ஆயில் போட்டிருக்கேன். ஒரு பிரிஞ்சி இலைய ரெண்டா நறுக்கி போட்டாச்சுங்க. ரெண்டு பட்டை, ரெண்டு ஏலக்காய், நாலு கிராம்பு, கொஞ்சமா கல்பாசி, ஒரு ரெண்டு பெரிய சைஸ் வெங்காயத்தை ஸ்லைஸா கட் பண்ணியிருக்கேன், அதை சேர்த்திக்கலாம். வெங்காயம் வதங்கும் போதே கொஞ்சமா புதினா சேர்த்திக்கங்க. இது கூடவே கொஞ்சமா மல்லி இலை, இதையும் சேர்த்து வதக்கிக்கலாம். இப்ப நூறு கிராம் ராஜ்மாவை நைட்டே வந்து கழுவி ஊற வச்சிருந்தேங்க. ஒரு எட்டு ஒன்பது மணி நேரம் ஊறிடுச்சு. அதுக்கப்புறம் வந்து ஒரு ஏழு எட்டு விசில் விட்டு இறக்கி இருக்கிறேன். பாருங்க, நல்லா வெந்துருச்சு. இது ஓரமா இருக்கட்டும். கப்பு வந்து தக்காளி, அதாவது மூணு பெரிய சைஸ் தக்காளியை நறுக்கியிருக்கிறேன். ஒரு கால் டீஸ்பூன் உப்பு சேர்த்திக்கலாங்க, தக்காளி நல்லா வதங்குறதுக்காக. தக்காளி வதங்கும் போதே ரெண்டே ரெண்டு பச்சை மிளகாய் கீரி சேர்த்திக்கலாங்க. டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட். இப்ப தக்காளி பாருங்க நல்லா மசிஞ்சு வந்துருச்சு. இப்ப மசாலாவெல்லாம் சேர்த்திக்கலாங்க. ரெண்டு டீஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்திக்கலாங்க. ஒன்றரை டீஸ்பூன் வந்து மிளகாத்தூள் சேர்த்திக்கலாம். ஒரு அரை டீஸ்பூன் வந்து கரம் மசாலாங்க. எல்லாத்தையுமே நல்லா கலந்துக்கலாம். இப்போ மசாலா சேர்த்துனதுக்கு அப்புறமா இப்போ நம்ம ராஜ்மா வேக வச்ச தண்ணியவே கொஞ்சம் சேர்த்திக்கலாங்க. இந்த மசாலாவோட பச்சை வாசனை எல்லாம் போகட்டும். இப்போ இதை வந்து ஒரு ஒண்ணுல இருந்து ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா இது மசால் பச்சை வாசனை போட்டுங்க. அது வரைக்கும் கொதிக்கட்டும். மசால் பச்சை வாசனை எல்லாம் போயிருச்சு. இப்ப நம்ம வேக வச்ச ராஜ்மா சேர்த்திக்கலாம். இதுல தண்ணி இருக்குது, இதோட சேர்த்திக்கலாம். இப்ப வேக வச்ச ராஜ்மா சேர்த்தி வச்சுங்க. இப்ப வந்து இந்த குழம்புக்கு தேவையான உப்பு சேர்த்திக்கலாம். ஏற்கனவே கால் டீஸ்பூன் சேர்த்திருக்கிறேன். இனி ஒரு முக்கால் டீஸ்பூன் சேர்த்திக்கிறேன். சரிங்களா? இப்போ ஒரு இடம் மிக்ஸ் பண்ணி வச்சுங்க. ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு இதை மூடி போட்டு மூடி வச்சுட்டு அப்புறம் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். இப்போ மூடி ஓப்பன் பண்ணி வச்சுங்க. சூப்பரா rajma gravy சூப்பரா ரெடி ஆயிட்டு இருக்கு. கொஞ்சமா தேங்காய் வந்து அரைச்சு வச்சிருக்கிறேன். இது தேங்காய் பாலாவும் ஊத்தலாம். நான் அப்படியே தேங்காவை நைஸா அரைச்சிருக்கேன். சரிங்களா? இப்பவே பாக்குறப்பவே சூப்பரா இருக்கு. நல்லா சப்பாத்தி, தோசை, இட்லி எல்லாத்துக்குமே சூப்பரா இருக்கும். நல்லா நம்ம வெஜ் பிரியாணி, புலாவெல்லாம் இருக்கு பாத்தீங்களா, அதுக்கு இல்லாம கூட இது சூப்பரா இருக்குங்க. இப்போ ஒரு ரெண்டு நிமிஷம் மூடி போட்டு மீடியமான ஃப்ளேம்ல கொதிக்க விட்டுறலாம். தேங்காய் சேர்த்தி ஒரு ரெண்டு நிமிஷம் ஆச்சு, ஓப்பன் பண்ணியாச்சு. ஒரு சூப்பரான rajma gravy ரெடி ஆயிடுச்சுங்க. நல்லா சப்பாத்தி, தோசை, இட்லி எல்லாத்துக்குமே சூப்பரா இருக்கும். வெரைட்டி மீல்ஸும் கூட சூப்பரா இருக்குங்க. கொஞ்சமா கொத்தமல்லி தூவிக்கலாம். மறுபடியும் ஒரு கலந்து விட்டுட்டு நம்ம பரிமாறலாங்க. சூப்பரா வந்திருக்கு. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் சொல்லுங்க. சரிங்களா?